அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே உறக்கம் மனிதனுக்கு தேவையான சொல்லப்போனால் அடுத்த வேளையில் நான் சுறுசுறுப்பாக உத்வேகத்துடன் இயங்குவதற்கு உறக்கம் என்பது மிக முக்கியமான ஒரு தேவையாக இருக்கிறது இல்லையா ஜான்னா நௌமுக்கும் சுபாத்தா அல்குரான் சொல்கிறது இல்லையா உங்களுக்கு தூக்கத்தை இழைப்பாருகிற இடமாக நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் இப்போ நாம் ரிலாக்ஸாக நம்ம வந்து நம்மளை உணரணும்னு சொன்னால் கண்டிப்பாக நிம்மதியான உறக்கம் தேவை இல்லையா எத்தனையோ நபர்கள் இன்றைய காலகட்டத்தில் உறக்கம் வராமல் தன்னுடைய படுக்கையிலே அங்குமிங்கும் புரண்டு படுப்பதை பார்க்கிறோம் சில நபர்களுக்கு எதையாவது சில மாத்திரைகளை போட்டால் தான் உறக்க வரும் என்கின்ற சூழல் இருக்கிறது உறக்கம் என்பது உள்ளபடியே அல்லாஹுவின் பேரருள் எங்கே போனாலும் நான் படுத்தா உறங்கிடுவேன் அப்படின்னு ஒருத்தர் சொன்னார்னா நிச்சயமாக அவர் அல்லாஹுவின் நிறைவான அருளை பெற்றிருக்கிறார் என்ற அர்த்தம் இன்னும் சில பேர் நான் அங்கே படுத்தா தான் தூங்குவேன் அங்கே படுத்தாதான் தூங்குவேன் என் என் வீட்டில் இருந்தால் தான் எனக்கு தூக்கம் வரும் புது இடத்துக்கு போனால் எனக்கு தூக்கம் வராது அப்படின்ற மாதிரியான புலம்பக்கூடிய நபர்களை எல்லாம் பார்க்குறோம் இது ஒரு வகை என்றால் வேறு சில நபர்கள் தன் உடலிலே ஏற்பட்ட பிரச்சனையினால் அல்லது நோய் நொடிகளினால் தூக்கத்தை இழந்து தவியாய் தவிக்கக்கூடியவர்களை நாம் உலகத்தில் நிறைய பார்க்குறோம் நிம்மதியான உறக்கம் என்பது உடல் ஆரோக்கியமாக செயல்படுவதற்கு ஆரோக்கியமாக அவர் தன்னுடைய பணிகளை பார்வது பார்ப்பதற்கு மிக முக்கியமான தேவை அதிலும் குறிப்பாக இரவு உறக்கம் என்பது மனிதனுடைய உள் உறுப்புகள் எல்லாம் சீராக செயல்படுவதற்கு அந்த உறக்கம்தான் மிகப்பெரிய உதவி செய்கிறது என்று மருத்துவர்கள் சொல்கிறாங்க அன்னை காலகட்டத்தில் இரவு உறக்க உறக்கத்தை துளைக்கக்கூடியவர்கள் நம்மளை நிலைய இருக்கிறோம் சர்வசாதாரணமாக பனிரெண்டு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் தூங்கக்கூடியவர்கள் பழக்கமாகி போய்விட்டோம் இன்னும் சிலருக்கு உறவிலே உற இரவிலே அதிசீக்கிரமாக உறங்கினாலும் கூட உறக்கம் வரவில்லையே என்கின்ற இயக்கத்தோடு கேட்பவர்களை பார்க்கிறோம் அவங்களுக்கெல்லாம் சேர்த்து தான் இந்த காணொலியிலே நான் ஒரு செய்தி சொல்ல போகிறேன் ஜெயிது பின் சாபித் அப்படின்னு ஒரு சஹாபி தபராணி என்கிற நூலிலே இந்த செய்தி பதிவாக இருக்கிறது ரசூலுல்லா ஈ சல்லல்லா லி செல்லும் இடத்துல வந்து கேட்கிறார்கள் யார் ரசூலல்லா நான் உறங்கினால் உறக்கம் வருவதே இல்லை படுக்கைக்கு போனால் நான் ஒரு வெறுமையை உணர்கிறேன் எனக்கு தூக்கமே வரமாட்டேங்குது ஏதாவது எனக்கு வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க யாருக்கெல்லாம் தூக்கம் வரவில்லையோ யாருக்கெல்லாம் படுக்கைக்கு போன பிறகு நிம்மதியான காற்றோட்டம் இருக்கிறது நல்ல குளிரூட்டப்பட்ட அறைகள் இருக்கிறது அழகான விரிப்புகள் இருக்கிறது இதெல்லாம் இருந்தும் கூட தூக்கத்தை தொலைத்திருக்கக்கூடியவர்கள் யாரெல்லாமோ அவர்கள் எல்லோருக்குமான செய்தி இது ஜெய்தபனு சாபித்ரதிகள் எல்லாம் ரசோல்லாட்ட கேட்குறாங்க எனக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள் நபியே எனக்கு உறக்கமே வர்றதில்லை அப்படின்னு சொல்லி அப்போ ரசூல்லா அழகான ஒரு துவாவை ஜெய்துமனு சாபித்ரதிகள் கற்றுக் கொடுத்தாங்க இந்த துவாவை அவர் தொடர்ச்சியாக ஓதி வந்ததினாலே இழந்து போன தூக்கத்தை எல்லாம் அவர் சரியாக பெற்றுக்கொண்டார் தூக்கம் வரவில்லை என்கின்ற பிரச்சனையிலேருந்து அவர் வெளியே வந்துட்டார் இல்லையா தூக்கம் ஒருத்தருக்கு சரியாக இல்லைன்னா அதுதான் பெரிய டிப்ரெஷன் அதுதான் மிகப்பெரிய அழுத்தமாக மாறுகிறது நீங்கள் கவனத்தில் கொள்ளுங்கள் இந்த காணொலிக்கு கீழே ஜெய்துமுன்னு சாபித்திரதில்லாவுக்கு ரசூலுல்லா கற்றுக் கொடுத்த அந்த துவாவை நான் இன்ஷா அல்லா பதிவு செய்கிறேன் வாய்ப்புள்ளவர்கள் அந்த டிஸ்கிரிப்ஷனில் போய் அந்த துவாவை மனனம் செய்து ஓதிவருங்கள் அதற்கு ரசூலுல்லாஹி சல்லல்லா அலை கற்றுக் கொடுத்தாங்க அல்லாஹு وهدأت العيون وأنت حي قيوم لا تأخذه سنة ولا نوم يا حي يا قيوم أنم عيني وهدئ ليلي نور در اللهم غارت النجوم وهدأت العيون وأنت حي قيوم

ஆனால் நீ ஹையும் கையும் நித்திய ஜீவன் நிலைத்திருக்கக்கூடியவன் உனக்கு சின்ன தூக்கமும் கிடையாது பெரிய பெரிய தூக்கமும் கிடையாது நித்திய ஜீவனே நிலைத்திருக்கக்கூடிய ரப்பே என் கண்களுக்கு உறக்கத்தை கொடு எனக்கு என் கண்களுக்கு ஓய்வை கொடு என்று ஹசரத் அலைஹி வஸல்லம் அழிவல்லம் ஜெய்துபின்னு சாபித் ரதிகள் தாக்கு அந்த துவாவை சொல்லிக் கொடுத்தாங்க ஜெய்துபுன் சாபித் ரதிகள் தான் சொல்கிறாங்க இந்த துவாவை நான் என்னைக்கு ரசூல்லாட்டிருந்து பெற்றுக்கொண்டேனோ அன்று முதல் ஓத துவங்கினேன் தூக்கத்தை இழந்து தவித்த எனக்கு இந்த துவா அருமருந்தாக இருந்தது படுக்கைக்கு சென்று ஓதினாலே உறக்கம் என் கண்களை தழுவும் அளவிற்கு அல்லாஹ் எனக்கு நிம்மதியான உறக்கத்தை கொடுத்தான் என்கிறார்கள் பின்பற்றுங்கள் இந்த துவாவை டிஸ்கிரிப்ஷனிலே பதிவு செய்கிறேன் மனநமிட்டுக் கொள்ளுங்கள் தொடர்ச்சியாக இந்த பாதிப்புக்கு உட்பட்டவர்கள் ஓதி வாருங்கள் அல்லாஹ் ரிலாக்ஸான நிம்மதியான உறக்கத்தை உங்களுக்கும் தருவான் நம் அனைவர்களுக்கும் தருவானாக அமீன் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்கூ